வாழ்க்கை என்பது மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது, மற்றவர்களைப் போல அல்ல. சுதந்திர போராட்டத்தினுடைய கனலை, சுதந்திர போராட்ட அந்த வேள்வியை உள்வாங்கிக் கொண்டு அவன் எழுதிய கவிதைகளும் பேசிய பேச்சுக்களும் எல்லாமும் மிக மிக சிறப்பாக இருந்தன என்பதை இன்றைக்கு ஒவ்வொன்றாக உணர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் பாரதியை கவிஞனாக மட்டும்தான் பார்த்தோம். இன்றைக்கு வரக்கூடிய தரவுகள் பாரதி வெறும் கவிஞன் அல்ல, மிகப்பெரிய பத்திரிகையாளன் என்பதை நாம் அறிகிறோம். அவன் பத்திரிகைகளில் எழுதிய எழுத்துக்கள் எல்லாம் அற்புதமான எழுத்துக்களாக இருக்கின்றன என்பதை பார்க்கிறோம். அதுபோல் அவன் படைத்த கட்டுரைகள், அவனுடைய கவிதைகளிலும் கூட அவன் புதுமையை செய்தவன். அவனுடைய வசன கவிதை என்பது இன்றைக்கு நாம் பேசக்கூடிய புது கவிதையினுடைய முன்னோடியாக இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏராளம் கவிஞர்கள் என்று சொன்னால் அது என்றைக்கு புது கவிதை உருவானதோ அன்றுதான் அது தொடங்கியது. எல்லோரும் எழுதலாம் என்ற ஜனநாயகம் உருவானது. கவிதையை ஜனநாயகப்படுத்தி புதுக்கவிதை என்று சொன்னால் அதற்கு முதற் புள்ளி வைத்தவன் நம்முடைய மகாகவி பாரதி என்று சொல்லி பாரதியினுடைய புதுமைகளை, பாரதியினுடைய பெருமைகளை ஒவ்வொன்றாக நாம் பேசிக்கொண்டு போகலாம். ஆனால் பாரதி இவை இதுபோன்று பேசக்கூடிய விஷயங்களில் மட்டும் பாரதி அடங்கி விடுவானா என்பதுதான் என்னுடைய கேள்வி. பாரதியை பார்க்கின்ற போது நம்முடைய தலைவர்கள், நம்முடைய முன்னோடிகள் பாரதியை பல வழிகளில் பல முனைகளில் பேசி வந்திருக்கிறார்கள். நம்முடைய பேராசிரியர் தோத்தாத்திரி அவர்கள் பாரதியை பற்றி அந்த காலத்தில் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் இப்போதும் எங்களுடைய நெஞ்சங்களில் பசுமையாக இருக்கின்றன. பேராசிரியர் வானமாமலை பேசிய பேச்சுக்கள், பேராசிரியர் ஆர் சிவசுப்பிரமணியன் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் அதையெல்லாம் பசுமையாக இருக்கின்றன. என்றாலும் இன்றைக்கு பாரதி இறந்து நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பாரதியை பற்றி இன்றைக்கு பேச வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய பேராசிரியர் கிருங்கை சேதுபதி அவர்கள் பாரதியை பற்றி தொடர்ச்சியாக எழுதி கொண்டே இருக்கிறார். பாரதி கிருஷ்ணகுமார் என்ற தொடர் தமிழ்நாடு முழுவதும் பாரதியை பரப்பிக் கொண்டே இருக்கிறார். இந்த காலத்தில் என்ன காரணம்? ஏனென்றால் பாரதியை நீங்கள் படிக்க படிக்க புதுமை தோன்றும். பாரதி அவன் காலத்தில் அவன் காலத்தினுடைய யதார்த்தத்தில் இருந்து எழுதினாலும் கூட இன்றைக்கு இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலும் கூட அவனுடைய கவிதைகள், அவனுடைய சிந்தனைகள் எல்லாம் நம்மை கிளப்பி விடும். புதிய புதிய சிந்தனைகளை நமக்கு உருவாக்குகின்றது. அந்த வகையிலே நாம் பாரதியை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். பாரதியினுடைய காலத்தில் பாரதியினுடைய அளவுக்கு யார் மிகப்பெரிய சிந்தனையாளர்களாக இருந்தார் என்று நாம் தேடி பார்த்தால், நான் பணிவோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், பாரதியினுடைய அளவுக்கு சிந்தித்த தலைவர்கள் இந்திய மண்ணில் இருந்ததாக எனக்கு தெரியவில்லை.
மிகப்பெரிய தலைவர்கள் இருந்திருக்கலாம் இந்தியாவிலே, பாலகங்காதர திலகர் போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் இருந்திருக்கலாம். அதற்கு பிறகு மகாத்மா காந்தி போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் வந்திருக்கலாம், அல்லது ஜவஹர்லால் நேரு போன்ற தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கலாம். என்றாலும் பாரதியினுடைய அளவுக்கு நுட்பமாக எதிர்காலத்தை உன்னிப்பாக பார்த்து எதிர்கால இந்தியாவை தன்னுடைய கவிதைகளில் வடித்த முறையிலே பாரதிக்கு நிகர் பாரதி தான் என்று உறுதியாக சொல்ல முடியும். ஒன்று ரெண்டு சம்பவங்களை மட்டும் சொல்லி நான் இந்த தொடக்க உரையை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் சொன்ன வார்த்தைக்கு நான் எந்த முறையில் பொருள் கொள்கிறேன் என்பதுதான். ஏற்கனவே அடிக்கடி மேடைகளில் நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த ettayapuram மேடையிலும் பேசியிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதிலேயே இந்தியாவில் மகாத்மா காந்தி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மகானை இந்த மண் அறிவதற்கு முன்பாகவே பாரதி மகாத்மா காந்தியை அறிந்து கொண்டு, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மகாத்மா காந்தியை புரிந்து கொண்டு, அந்த மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவர் பதவிக்கு அழைக்க வேண்டும், லாகூரில் நடக்கக்கூடிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு அவரை அழைக்க வேண்டும் என்று எழுதியவன் நம்முடைய பாரதி. அல்லது பாலகங்காதர திலகர் அங்கே மராட்டியத்திலே கணபதி விழாவை கொண்டாடுகிற போது சுதந்திர போராட்ட இயக்கத்தில் இருக்கக்கூடிய நாம் கணபதி விழாவை மட்டும் கொண்டாடக்கூடாது, அக்பர் விழாவையும் கொண்டாட வேண்டும் எழுதியவன் பாரதி. இதெல்லாம் பாரதியினுடைய மதிநுட்பங்களாக பார்க்கலாம். ஆனால் என்னை மிகவும் பாதித்த அல்லது என்னுடைய நெஞ்சை தாக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது, மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் கூட சிந்திக்காத நேரத்தில் சிந்தித்தவனாக நம்முடைய பாரதி இருக்கிறார். அவருடைய மிகப்பெரிய பாடல் நமக்கு தெரியும், ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடினவன். சுதந்திரம் கிடைக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவன் இறந்தும் போகிறான். அப்போதே அவன் பாடினான் ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. பறையருக்கும் இங்கு தீயருக்கும் விடுதலை என்று அன்றைக்கே பாடினான். மற்றவர்கள் எல்லாம் பாடவில்லை. மற்றவர்கள் பெரியாரும் அம்பேத்கரும் அதற்கு பிறகுதான் வருகிறார்கள். ஆனால் அவன் அன்றைக்கே பாடினான், பறையருக்கும் விடுதலை, இங்கு தீயருக்கும் விடுதலை என்று சொன்னான். ஏழை என்றும் அடிமை என்றும் எவரும் இல்லை ஜாதி என்று சொன்னான். பொது உடைமை சிந்தனைகள் உருவாகின்ற போது இந்தியாவிலே அன்றைக்கு கம்யூனிஸ்டுகளே உருவாகவில்லை. ஆனால் பாரதி ஒரு கம்யூனிஸ்டாக நின்று கொண்டு அந்த பொது உடைமை இயக்கத்தை வரவேற்றால் யுக புரட்சி என்று அதற்கு பெயரும் கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான கவிஞன். அவருடைய கவிதைகளை எல்லாம் படிக்கின்ற போது அன்றைக்கு இந்தியாவுடைய மிகப்பெரிய தலைவராக இருந்த காந்தி கூட பார்க்காத சில விஷயங்களை இவன் பார்த்திருக்கிறாரே. அது என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே காங்கிரஸ் மாநாட்டிலே ஒரு தீர்மானம் வருகிறது.
அந்த தீர்மானத்தை ஹஸ்ரத் மோகினி என்று சொல்லக்கூடிய தோழர் கொண்டு வருகிறார். அந்த தீர்மானம் என்பது இந்தியாவுக்கு முழு சுதந்திரம் வேண்டும், கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் என்ற தீர்மானத்தை ஹஸ்ரத் மோகினி என்ற தோழர் கொண்டு வருகிறார். அவர் அன்றைக்கு காங்கிரஸ்காரராக இருந்தார். ஆனால் அன்றைக்கே ஒரு இடதுசாரியாக மாறிக்கொண்டிருந்தார். பின்னர் அவர் பொதுவுடைமை இயக்கத்தினுடைய தலைமை தலைவர்கள் ஒருவராக இருந்தவர். மிகப்பெரிய உருது இலக்கியத்திலே மிகப்பெரிய கவிஞர் அவர். அந்த கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் என்று சொன்ன தீர்மானம் அந்த மாநாட்டிலே வந்தபோது அந்த மா தீர்மானத்தை தோற்கடித்தவர் நம்முடைய மதிப்புக்குரிய மகாத்மா காந்தி அவர்கள். இந்தியாவுக்கு கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் வேண்டாம் என்று சொன்னார். ஏனென்றால் காந்தியினுடைய கண்ணோட்டத்தில், அன்றைய காங்கிரசுடைய கண்ணோட்டத்தில் இந்தியாவுக்கு டொமினியன் அந்தஸ்து போதும், பிரிட்டிஷ் ஆட்சிக்கு உட்பட்ட கொஞ்சம் அதிகாரங்களும் கொஞ்சம் உரிமைகளும் கொண்ட இந்தியா போதும் என்பதுதான் அப்படிப்பட்ட மகாத்மா காந்தியினுடைய எண்ணமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மீண்டும் அந்த தீர்மானம் வருகிறது. அந்த தீர்மானத்தை கொண்டு வந்த இரண்டு தோழர்களில் ஒருவர், ஒன்று நம்முடைய சிந்தனை சிற்பி சிங்காரவேலர். அந்த தீர்மானமும் தோற்கடிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் அந்த தீர்மானம் அதுவும் தோற்கடிக்கப்படுகிறது. இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு எல்லா ஆண்டுகளிலும் அந்த தீர்மானம் தொடர்ச்சியாக தோற்கடிக்கப்படுகிறது. யாரால்? மகாத்மா காந்தியால், காங்கிரஸ் தலைமையால். ஆனால் இவன் இருபத்தி ஒன்றுக்கு முன்பே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடியவர். அதுதான் சொல்கிறேன், அவருடைய மதிநுட்பம், எல்லா காலங்களையும் முன்னறியக்கூடிய அந்த மதியுகம் என்பது மகாகவி பாரதிக்கு இருந்த அந்த மதியுகம் மற்றவர்களிடம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலே சென்னையிலே காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டில் மீண்டும் கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் என்ற தீர்மானம் வருகிறது. அது நிறைவேற்றப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், அந்த நேரத்தில் காந்தியும் தோழர்களும் வெளியே போயிருந்தார்கள், கல்யாண வீட்டுக்கு வேற எங்கோ சென்றிருந்தார்கள். அந்த நேரத்தில் இருந்த காங்கிரஸ் உறுப்பினர்கள் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி விட்டார்கள். மீண்டும் அந்த அரங்கத்துக்கு வந்த காந்தி, நாங்கள் இல்லாத போது நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள் என்று சொல்லி அந்த தீர்மானத்தை முடக்கினார். இதையெல்லாம் செய்தது மகாத்மா காந்தி. நான் குற்றம் சொல்லவில்லை. வரலாற்றினுடைய செய்திகள், வரலாற்றினுடைய வரைவுகள் நான் பாரதியை சுட்டிக்காட்டுவதற்காக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கடைசி கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தான் கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்போதுதான் நேரு அவர்கள் ஒரு தந்திரத்தை பயன்படுத்தினார். தோழர்களே, நீங்கள் தீர்மானத்தை கொண்டு வந்தால் அந்த தீர்மானம் மீண்டும் அது தோற்கடிக்கப்படும். எனவே அந்த தீர்மானத்தை என்னிடம் தாருங்கள், நான் காங்கிரஸ் மகாசபையில் வைக்கிறேன், அதை வெற்றிகரமாக நடத்துவோம் என்று சொல்லி, அப்போதும் என்னவென்று சொன்னால், காந்தி இல்லாத நேரம் பார்த்து காந்தி இல்லாத நேரம் பார்த்து நேரு அதை காங்கிரஸ் மகாசபையில் வைத்து அந்த தீர்மானம் நிறைவேறியது. அதிலிருந்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் நாம் கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் என்ற ஒரு கோரிக்கையை நம்முடைய நாட்டிலே ஆண்டாண்டுகளாக கொண்டாடத் தொடங்கினோம். அப்படி வருகின்ற போது இதை வைத்து பார்க்கின்ற போது அவன் காந்தி நம்முடைய மகாகவி எங்கே நிற்கிறான் என்று பாருங்கள். அவன் இதையெல்லாம் எப்படி உணர்ந்து கொண்டான்? அவனுடைய பார்வையில் அவன் இந்த சின்னங்கிற சின்ன கிராமம், இது குக்கிராமம் ஒரு காலத்திலே. நாங்கள் பார்த்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பார்த்த ettayapuram இன்றைக்கு எங்கோ வளர்ந்து நிற்கிறது. ஆனால் நாங்கள் பார்த்த ettayapuram அப்படின்னா பாரதியினுடைய காலத்தில் இந்த ettayapuram எப்படி இருந்திருக்கும்? இந்த மண்ணில் இருந்து கொண்டு அவன் தமிழ்நாட்டை பார்த்திருக்கிறான், இந்தியாவை பார்த்திருக்கிறான், உலகத்தை பார்த்திருக்கிறான், உலக நிகழ்ச்சிகளை எல்லாம் உள்வாங்கி இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அறிஞனாக, தத்துவ ஞானியாக அவன் இருந்திருக்கிறான். அதனால் அவன் முன்னறிந்து பல காரியங்களை சொல்லியிருக்கிறான். அப்படிப்பட்ட பாரதி. எனவே பாரதியை வரலாற்று சம்பவங்களோடு இணைத்து, வரலாற்று கட்டங்களோடு இணைத்து நாம் பார்க்க தொடங்கினால் பாரதி நமக்கு நிறைய வெளிச்சங்களை தந்து கொண்டே இருப்பான். இன்னும் காலம் காலத்திற்கு தமிழ் மண்ணை, தமிழ் மக்களை முன்னேற்றக்கூடிய, வழிநடத்தக்கூடிய ஆற்றல் மிக்க கவிஞனாக பாரதி இருப்பான். எனவேதான் பாரதியை தன்னுடைய ஆசானாக ஏற்றுக்கொண்ட நம்முடைய பேராசான் ஜீவா பாரதியை கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய பிதாமகனாகவே ஆக்கிவிட்டார். கலை இலக்கிய பெருமன்றத்திற்காரர்களுக்கு பிதாமகன் என்பது கம்பனும் வள்ளுவனும் உண்டு என்று சொன்னால் அந்த வரிசையிலே நம்முடைய பாரதியும் வந்து விடுவான் என்று சொன்னால் பாரதியை அப்படி நுட்பமாக உணர்ந்த காரணத்தால் தான் அப்படிப்பட்ட ஒரு மகாகவிக்காகத்தான் இந்த விழாவை எடுக்கிறோம். இந்த விழா என்பது வெறுமனே பாரதியினுடைய சிந்தனைகளை சொல்வதற்காக மட்டுமல்ல, ஒரு வகையில் சொன்னால் நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்வதற்காக இந்த விழாவை எடுக்கிறோம் என்று சொல்லலாம். ஏனென்றால் ஒவ்வொரு முறை இங்கு வந்து செல்கிற போது புது ரத்தம் நம்முடைய உடம்பிலே பாய்ச்சியதாக உணர்கிறோம். அதை இந்த மண் நமக்கு தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே பாரதியினுடைய அன்பர்கள், பாரதியினுடைய சிந்தனையாளர்கள் எல்லோருமே காலந்தோறும் பாரதியை நாம் பேசுவோம், பாரதியை படிப்போம். ஒவ்வொரு காலத்திற்கும் பாரதி நமக்கு புதிய வெளிச்சங்களை தருவான். அத்தனையும் அவனுடைய கவிதைகளில் உள்ளடங்கி இருக்கிறது என்பதை மட்டும் சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை தந்த பாரதி முற்போக்கு வாலிப சங்கத்தினுடைய புதிய தலைமுறை, ஏனென்றால் இன்றைக்கு பழைய நம்முடைய தலைவர்கள் ஒரு பக்கத்தில் இருக்க நமக்கு வழிகாட்ட இன்றைக்கு பாரதி முற்போக்கு வாலிபர் சங்கத்தை புதிய தலைமுறை, புதிய இளைஞர்கள், தம்பிகள் வெங்கடேஷ் ராஜா, பாலமுருகன், சேது மற்றும் கணேசன் போன்ற தோழர்கள், சத்யபாலன் போன்ற தோழர்கள் இன்றைக்கு பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாரதி முற்போக்கு வாலிப சங்கமும் ஒரு புதிய பரிமாணத்தை பெற்று திகழ்கிறது. எல்லோருக்கும், அந்த தோழர்களுக்கும், இங்கே கலந்திருக்கக்கூடிய அன்பான உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பில் சொல்லி நன்றி சொல்லி முடிக்கின்றேன். வணக்கம்.